Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Pregnancy try பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டை தரக்கூடிய நம்மளோட will power, அதாவது நம்மளோட பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் மைண்ட் செட்டே நம்ம பாடியில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி சீக்கிரமாக நமக்கு குழந்தை பாக்கியத்தை தர்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு தாங்க இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, எப்போவுமேங்க நம்மளோட வில் பவருக்கும் நம்மளோட வேர்ட்ஸுக்கும் நம்மளோட மைண்டில் நினைக்கிற பாசிட்டிவான விஷயங்களுக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் இருக்குது. ஆனால் அது நிறைய பேருக்கு நமக்கு தெரியறது கிடையாது. நம்ம அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அதை திரும்ப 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 நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது சரியாகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்க அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபர்டிலிட்டி ட்ரையிங், அதாவது ப்ரெக்னென்சி ட்ரையிங்கில் இருக்கீங்க, ஒரு ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான இஷ்யூவில் இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து நம்ம வெளியில் வருவோம், வெளியில் வரணும் அப்படின்னு நம்பணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். ஸோ அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷனை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக Pregnancy try பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துக்கான சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் நம்ம ஆரோக்கிய உணவில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 5 பொருள் நம்ம வந்து 599க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ready to drink mix combo. So இந்த காம்போவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வேலைக்கு போகிறவங்கலேருந்து எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு காம்போ. இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட் ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக, டயபெட்டிஸ் ரிலேட்டடாக, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மக்கிட்ட ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி உங்கள் மைண்டு, உங்கள் பாடி, உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவாக கொண்டு வர்றதுக்கும், நீங்கள் இதுலேருந்து வெளியில் வர போகிறீங்க, சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு பேபி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ப வச்சு அதை வந்து ரியலாகவும் கொண்டு வர்றதுக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8 விஷயங்கள் சொல்ல போகிறேங்க. அதாவது 8 அஃபர்மேஷன்ஸ் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் டெய்லி ஒரு 5 நிமிடம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் ஆகும், ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் க்ரியேட் ஆகும். அதோடு நீங்கள் அப்படியே தூங்க போகும்போது உங்களோட ஹோல் பாடியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனில் அப்படியே ஹீல் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சி ரியலாகவே வந்து உங்களுக்கு பேபி வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மனசை முழு நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு பாசிட்டிவ் ஒரு தாட்டோட இந்த அஃபர்மேஷன்ஸை டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து நீங்கள் சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரியான இஷ்யூஸுக்கு மட்டும் இல்லைங்க, டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்மளோட டேயை ஸ்டார்ட் பண்ணும்போது காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம இந்த மாதிரி சில அஃபர்மேஷன்ஸை சொல்லிட்டு நம்ம எழுந்தோம் அப்படின்னா அன்றைக்கி டேவே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த நாட்களில் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கான நிறைய விஷயங்களை நம்மளையும் அறியாமல் வந்து நம்ம பண்ணுவோம். நமக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால இன்றைக்கி நான் வந்து Pregnancy try பண்ணுறவங்களுக்காகவே ஒரு 8 அஃபர்மேஷன்ஸ் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் ரெண்டுலேயுமே வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போவே ஒரு பேப்பர் பேனா வந்து கையில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்ல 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 நீங்கள் அதை மெதுவாக நோட் பண்ணிகிட்டே வந்துடுங்க. அதுக்கப்புறமா டெய்லி வந்து அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, my body is strong and capable. My body is strong and capable. எனது உடல் நல்ல ஆரோக்கியமானதாகவும் உறுதியானதாகவும் தகுதி உடையதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் இரண்டாவது அஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, I trust my body to do exactly what it needs to conception. I trust my body to do exactly what it needs to conception. நான் எனது உடலை நம்புகிறேன். அது நான் கருத்தரிக்கிறதுக்கு தேவையானது எதுவோ அதை நிச்சயமாக செய்யும். நான் எனது உடலை முழுமையாக நம்புகிறேன். அது நான் கருத்தரிப்பதற்கு தேவையான விஷயங்கள் எதுவோ அது எல்லாவற்றையும் செய்யும் அப்படின்றது ரெண்டாவது. மூணாவது அஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my womb is ready for my baby. My womb is ready for my baby. அதாவது எனது கருப்பை எனது குழந்தைக்காக ரெடியாக இருக்கிறது. எனது கருப்பை எனது குழந்தைக்காக தயாராக இருக்கிறது. நாலாவது அஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, my desire for my baby outweighs my fear. My desires for my baby outweighs my fear. அதாவது எனக்கு குழந்தை வேண்டும் என்ற என்னுடைய ஆசை எனது பயத்தையும் மிஞ்சி அது நிறைவேறும். எனக்கு குழந்தை வேண்டும் என்ற ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். I believe my child is on their way to me. I believe my child is on their way to me. அதாவது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, எனது குழந்தை என்னிடம் வருவதற்கு ரெடியாக இருக்கிறது.
ஆறாவது அஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am ready to be a mother. I am ready to be a mother. அதாவது நான் அம்மாவாக தயாராக இருக்கிறேன். நான் அம்மாவாக தயாராக இருக்கிறேன். Every day brings me one day closer to my baby. Every day brings me one day to closer to my baby. அதாவது ஒவ்வொரு நாளும் எனது குழந்தையை பார்ப்பதற்கு அருகில் நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனது குழந்தையை பார்க்கும் நாட்களுக்கு அருகில் நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். ஃபைனலாக என்ன சொல்லணும் அப்படின்னா, my body is beautiful and incredible and wise. My body is beautiful, incredible and wise. அதாவது எனது உடல் அழகானதாகவும் அறிவானதாகவும் இன்றியமையாததாகவும் இருக்கிறது. இந்த அஃபர்மேஷன்ஸை டெய்லி நான் சொன்ன மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த நைட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிவிட்டு அதை வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது, அதை ஃபீல் பண்ணி சொல்லணும். இது அப்படியே உண்மையாகவே நடக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி சொல்லணும். இதை சொல்லி முடிச்சுட்டு அடுத்து குழந்தை வந்து உங்ககிட்ட அடுத்து உங்கள் கைக்கு வர்ற மாதிரியும் உங்கள் குழந்தையோட நீங்கள் இருக்கிற மாதிரியும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஒரு ட்ரீம் இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அதை ஃபீல் பண்ணிவிட்டு தூங்க போகணும். ஸோ டெய்லி வந்து நீங்கள் இப்படி பண்ண பண்ண உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் ஆகி உங்கள் பாடியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you.